இப்போ தேட்டர்ஸில் ரன் ஆகிக்கிட்டு இருக்க பவன் கல்யாணோட ஓஜி படம் டே ஒனில் பார்த்தீங்கன்னா 154 crore collection கொடுத்துருக்கதா நியூஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் சினிமாவிலேயே டாப் 10 லிஸ்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கு டே ஒன் கலெக்ஷனில். ஸோ இப்போ கரண்ட்டாக இந்தியன் சினிமாவில் டாப் 10 ஹையஸ்ட்டாக ஓப்பனிங் டே கலெக்ஷன் கொடுத்த மூவி என்னென்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். 10th பிளேஸில் இருக்கிற நம்ம தளபதி விஜயோட லியோ. இந்த படம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் டே ஒன் பார்த்தீங்கன்னா 148.5 crore collection கொடுத்துருக்கு. இது ஒரு தமிழ் மூவி. நைன்த்து பிளேஸில் இருக்கிற மூவி நம்ம சூப்பர் ஸ்டாருடைய கூலி. இந்த படம் 151 crore day one collection கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் ஒரு தமிழ் மூவி. எயித்து பிளேஸில் இருக்கிறது நம்ம பவன் கல்யாணுடைய ஓஜி. இந்த படம் பார்த்தீங்கன்னா டே ஒனில் 154 crore collection கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு தெலுங்கு மூவி. செவன்த்து பிளேஸில் இருக்கிற மூவி நம்ம யஷுடைய கேஜிஎஃப் சாப்டர் 2. இந்த படம் டே ஒனில் பார்த்தீங்கன்னா 164 crore collection கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு கன்னடா மூவி. சிக்ஸ்த்து பிளேஸில் இருக்கிற மூவி நம்ம ஜூனியர் என்டிஆருடைய தேவரா. இந்த படம் டே ஒனில் பார்த்தீங்கன்னா 172 crore collection கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு தெலுங்கு மூவி. ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கிற மூவி நம்ம பிரபாஸுடைய சலார். இந்த படம் பார்த்தீங்கன்னா 178 crore டே ஒனில் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் ஒரு தெலுங்கு மூவி. ஃபோர்த்து பிளேஸில் இருக்கிற மூவி பார்த்தீங்கன்னா பிரபாஸோட கல்கி 2898 AD. இந்த படம் பார்த்தீங்கன்னா டே ஒனில் 191 crore collection கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் ஒரு தெலுங்கு மூவி. தேர்ட் பிளேஸில் இருக்கிற மூவி நம்ம பிரபாஸோடைய பாகுபலி 2. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா டே ஒனில் 200 crore plus ரேஞ்சில் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் ஒரு தெலுங்கு மூவி. செகண்ட் பிளேஸில் இருக்கிற மூவி நம்ம ஜூனியர் என்டிஆர் அப்புறம் ராம்சரணோட ஆர்ஆர்ஆர். இந்த படம் பார்த்தீங்கன்னா டே ஒனில் 223 crore plus collection கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் ஒரு தெலுங்கு மூவி. ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது நம்ம அல்லு அர்ஜுனுடைய புஷ்பா 2. இந்த படம் பார்த்தீங்கன்னா டே ஒனில் 294 crore collection கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் ஒரு தெலுங்கு மூவி. ஸோ நம்ம இப்போ பார்த்த அந்த டாப் 10 லிஸ்ட்டில் உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.